வணக்கம். நம்ம பார்க்க போகிற பதிவு அதிர்ஷ்ட எண்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம டூ வீலர் வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், கனரக வாகனங்கள் வாங்குகிறோம். இதுக்கு நம்ம நல்ல நம்பராக சூஸ் பண்ணால், அதிர்ஷ்ட நம்பராக இருந்தால் அந்த வண்டி வாகனங்கள் ரொம்ப நாள் நம்ம கூட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மகிட்ட இருந்து நல்லபடியாக இருக்கும், போயிட்டுருக்கும். இது வந்துட்டு நம்ம எப்படி இந்த அதிர்ஷ்ட எண்ணை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானாதிபதிகள் அவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் மிக சிறப்பு. அந்த எண்ணை நம்ம வச்சுக்கலாம். அல்லது அந்த இடத்துல ஒன்று அஞ்சு ஒன்பதில் சுபகிரகங்கள், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோ மாரகாதிபதி பாதகாதிபதியோ இல்லாமல் இருந்து மற்ற கிரகங்கள் ஆட்சியாகவோ இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அந்த எண்ணை வச்சுக்கலாம் நம்ம. அல்லது ராகு கேது இருக்குதுன்னா ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர்கள் அவருங்க பல பலமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த நம்பரை வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது சூரியன் வந்தால் அது ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். சந்திரன் ரெண்டு, செவ்வாய் ஒன்பது, புதன் ஐந்து, குரு மூணு, சுக்கிரன் ஆறு, சனி பகவான் எட்டு, ராகு நாலு, கேது பகவான் ஏழு. இந்த நம்பரில் வந்து வச்சுக்கிட்டுமா அந்த வண்டி வாகனம் ரொம்ப நாளைக்கு நமக்கு நீடித்து உழைக்கும், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அந்த வண்டியால் அதிர்ஷ்டமான வண்டியாக நமக்கு பின்னாடி வரும். நன்றி.